வணக்கம் friends, T N P S C group four result குறித்தான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் பார்க்க இருக்கோம். ஸோ ரிசல்ட்டு எப்பொழுது வெளியாக இருக்குது? ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு பட்டியல் தயார் நிலையில் இருக்கா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மார்க் எடுத்தால் எலிஜிபிலிட்டி, அதாவது நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதையும் பார்க்க இருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா எப்போ அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தற்போது போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட்டும் நம்ம பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோ போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டு வந்து தீபாவளிக்கு முன்னதாகவே வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டிருந்துச்சு. ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது திருத்துறவங்களுக்கே டஃப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய கேள்வி தவறான கேள்வியை வந்து பார்த்திங்கன்னா இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா இதை திருத்தவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி தலைவர் அவர்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் நீங்கள் வேலைக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ வழக்கமாக இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். ஸோ ஒன் இயர் இப்போ கூட ஆயிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த எக்ஸாம்ஸில் ஸோ அந்த மாதிரி லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தற்போது அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ ஆனால் இது எலெக்ஷனுக்கு காரணம் காட்டி இல்லை, அந்தளவுக்கு லேட் ஆகாது. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் எல்லாமே வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட் பணி திருத்தம், அதாவது திருத்தம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ மீண்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டு தான். ஸோ இந்த ரிசல்ட்டும் அதிகபட்சம் ஸோ இன்றைக்கி நாளைக்கு அப்படின்ற மாதிரி தான் தற்போது போயிட்டுருக்கு. ஸோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்படின்றது வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்லாம் வந்து ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அப்டேட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தற்போது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்டேட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா மேக்ஸிமம் வந்து எல்லா ரிசல்ட்டுமே நைட்ஸ் நைட் ஒரு எட்டு மணி சுமார் தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா சர்வர் பகல் ஃபுல்லாக வந்து சர்வர் பிஸியாகவே இருக்கும். ஸோ அதனால் ஈவினிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணுறாங்க. ஸோ அப்டேட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து ஈவினிங்குள்ளே இதுக்கான ரிசல்ட் வந்துடும். ஸோ கட் ஆஃப்னு பொறுத்தளவுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து கம்பல்சரி இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. வேகன்சியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன் எல்லாருமே கேட்டது ஒரு பன்னெண்டாயிரம் வேகன்சியாவது விடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஏன்னா எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருந்ததுனால ஸோ அதாவது மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன்பதாயிரம் வேகன்சி வரும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ இன்னும் கூடுதல் வேகன்சி போட கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சியில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் காலி காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த மே மாதத்தோடு சேர்த்து வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க போடுறதோ என்னமோ வெறும் நாலாயிரம் வேகன்சி ஐயாயிரம் வேகன்சி தான். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அது கேள்வியில் டஃப்பாக இருக்கிறதுனால ஒரு ஒன்பதாயிரம் வேகன்சி வரைக்கும் எதிர்பார்க்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.